பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூவில் ஒரு லைன் மட்டும்தான் இரண்டு எழுத்து அந்த சுக்குன் கல்கலா சொன்னோம் இல்லையா, அந்த பாடம் அந்த சட்டம் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஃபோர் லெட்டர்ஸ். இது பார்க்கலாமா? காஃப் ஷீன் ஜேர் கி இஷ் கிஷ். நான் என்ன சொன்னேன், இதை கூட்டி மைண்டில் வச்சுக்கணும். ஆல்ரெடி ஓதுறவங்களுக்கு இது அப்படியே கடகடன்னு வந்துடும். இப்போ தான் ஓத ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன். கிஷ் ஓதி மைண்டில் வச்சுக்கணும். மீம் ஷீன் ஜேர் மிஷ். ஆல்ரெடி என்ன மைண்டில் வச்சோம்? கிஷ், இது மிஷ், கிஷ் மிஷ் கிஷ் மிஷ் அந்த மாதிரி படிக்கணும். சீன் ரா ஜபர் சர், தால் ஹ ஜபர் த. இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியாவும் கிடையாது, கல்கலாவும் கிடையாது, ரெண்டுமே இது இல்லை. ஆனால் இதோட பிறப்பிடமே வந்து அடித்தொண்டையில் கொஞ்சம் ஹெவியாக வர்றதால த அந்த மாதிரி வந்து நம்ம வந்து படிக்கணும். சரிங்களா? கல்கலா செஞ்சு படிக்கக்கூடாது, தடிமனா உருஃபே முஸ்தாலியாவும் கிடையாது. இதோட பிறப்பிடமே கொஞ்சம் தடிமனானது, அவ்வளோதான். ஓகேவா? சர் த சர் த சர் த அந்த மாதிரி வந்து படிக்கணும். பாரா பேஷ் புர், காஃப் ஹுருஃபே முஸ்தாலியா தடிமனா படிக்கணும். ஐன் காஃப் ஐன் ஜபர் கா கா புர் கா புர் கா அந்த மாதிரி வந்து படிக்கணும். சரிங்களா? ராய சாக்கினா சுகுன் பெற்ற ரா பற்றின ஒரு தனி சப்பாக்கு நூறானி காய்தல இருக்குது, அதை பார்க்கலான்னு சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். பாலாம் பேஷ் புல், பு இல் புல், பாலாம் பேஷ் புல், பு இல் புல், புல் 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 புல். ஹாதால் பேஷ் ஹுத் ஹுத், ஏனென்றால் தால் கல்கலா. ஹாதால் பேஷ் ஹுத் ஹுத் கல்கலா ஹுத் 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 ஹுத். இது வந்து குரானில் ஹுத் ஹுத்ன்னு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கும். இன்ஷா அல்லாஹ் குரானும் ஓத போகிறோம் இல்லையா, அப்போ பார்த்துடலாம். தாலாம் ஜேர் தி இல் தில் தில், தாலாம் ஜேர் தில், யாரா ஜபர் ய எர் யர், தில் யர் தில் யர் தில் யர் தில் யர் அந்த மாதிரி வந்து ஓதணும். மீம் ஷீன் ஜபர் ம இஷ் மஷ் மஷ், ரா காஃப் பாத்தீங்களா, ஹுருஃபே முஸ்தாலியா ப்ளஸ் கல்கலா, தடிமனாகவும் ஓதணும், கல்கலா செஞ்சும் ஓதணும். இக் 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 அந்த மாதிரி வந்து ஓதணும். ரிக் ரா காஃப் ஜேர் ரிக் ரிக், மஷ் ரிக் மஷ் ரிக் மஷ் ரிக் அந்த மாதிரி வந்து ஓதணும். மீம் ஒயின் ஜபர் ம இ, இது வந்து கல்கலா கிடையாது, உருஃபே முஸ்தாலியா. உருஃபே முஸ்தாலியாக்காக கொஞ்சம் தடிமனா மட்டும் ஓதணும். மக் மக் ராபா ஜேர் ரிப், ஏனென்றால் தால் கல்கலா இப்புன்னு ஓதணும். மக் ரிப் மக் ரிப்.